Hi guys, welcome to the Tamil Fish World.
இப்போ நீங்கள் பார்க்குற சைஸில் உங்களோட ஃப்ரைஸ் இருக்கா?
ஆஹா.
இந்த ஃப்ரைஸுக்கு என்ன ஃபுட் போட்டால் வளரும், அது எப்படி டேங்க்ஸ்க்கெலாம் கொடுக்கணும், அது எல்லாம் ஃபுல் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த மாதிரி ஆக்கி சேல் பண்ண முடியும் உங்களாலையும். இது நம்மகிட்ட வளர்ந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்த ஒரு கப்பி குட்டி போடக்குன்னு வைங்க ஃப்ரெண்ட்ஸ், அது தனியாக எடுத்து போட்டுருங்க. ஃபுல்லாக ஃபாக்ஸல் பிராண்ட் ஆட் பண்ணிடுங்க. எப்படியும் உங்களுக்கு இது தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். எப்படி அது ஃப்ரைஸை லே பண்ணிடும். ஃப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி சைஸ் வரும் கைஸ். ஃபஸ்ட்டு குட்டி லே பண்ணோன்னு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் கழிச்சு தான் நம்ம ஃபுட் போடணும். இந்த சைஸ் தான் இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்மால் டேங்க் இருந்தாலே போதும், தண்ணி கம்மியாக. இதுக்கு என்ன ஃபுட் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க கைஸ், பொடி மாதிரி இருக்கும் கைஸ். இந்த ஃபுட்டோட பேர் வந்து ப்ளோன்டன்னு சொல்லுவாங்க கைஸ். பாருங்க எப்படி பொடி மாதிரி இது அதோட வாய்க்கில் நுழையிற அளவுக்கு இருக்கும் கைஸ். இது ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு 30 டேஸ் வரைக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி சைஸ் உள்ளது கொஞ்சம் சைஸாகவே ஆகிரும் அது போட. பாருங்க இன்னொரு சைஸ் காட்டுறேன். அந்த மாதிரி ஒரு சைஸ்க்கு வந்துடும் கைஸ். அந்த ஃபுட் 30 டேஸ் போட்டாலே வந்துடும். எல்லாமே நம்மளோட ப்ரீட் தான் கைஸ். பாருங்க அந்த அளவுக்கு கைஸ், இந்த அளவு சைஸ் வந்துடும். இதையும் அவங்களுக்கு விட்டுலாம். அந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ பெலட் 15 ஒன்று இருக்கும் கைஸ். இதை தான் கைஸ் கொடுக்குறோம். பாருங்க பொடியான மாதிரியும் இருக்கும், லைட்டாக நொறுவத்தன்மை மாதிரி இருக்கணும். இதைத்தான் நாங்கள் அதுக்கு கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு தான் அவ்வளோ க்ரோத் ஆகுது. இந்த இதே இதுதான் அது. அந்த ஃபுட்டை சாப்பிட்டு ரிசல்ட் இப்படி தான் கைஸ் இருக்கும். இன்னும் வளரும் கைஸ். இதில் தான் நம்ம சைஸ் பண்ணுவோம். இது நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் தான் இப்போ அவ்வளோ ஃப்ரைஸ் இல்லை, நம்ம சேலுக்கு எடுத்து வச்சுருக்கோம் கைஸ். பாருங்க இந்தா இருக்குது சேல்குள்ள ஃப்ரைஸ். இது எல்லாமே அதை போட்டு சைஸ் பண்ணதான். இதுக்கு இது எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் உள்ள ஏஞ்சல் போலார் பேரட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைஸ்க்கெலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ பெரட் 18 ஒன்று இருக்குது கைஸ். இதை தான் கைஸ் ஃபீட் பண்ணுறோம். இது சாப்பிட்டு தான் கைஸ் சேலுக்கு ரெடி ஆகுறாங்க எல்லாம். இது ஒரு ஆல்மோஸ்ட் சூப்பரான ஃபுட்னே சொல்லலாம். இது சாப்பிட்டா நல்ல ப்ரோட்டீனை வரைக்கும் 70% ப்ரோட்டீன் இருக்குது. இதை சாப்பிட்டு தான் அந்த மாதிரி சைஸ்லாம் வராங்க. அவங்களும் குட்டியும் போடுறாங்க கைஸ். இந்த குட்டி நான் வளர்க்குற ஃபுல் இன்ஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த பார்த்தாளுக்கு ரொம்ப thank you guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஃபிஷ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாய்.